Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
Hi friends, welcome back to RMS multi views. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக பல்லாவரத்தில் வந்து இப்படி ஒரு மலை இருக்குது அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த மலையில் என்ன இருக்குது, ஸோ இந்த மலைக்கு எப்போல்லாம் போகலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் பாருங்கள். ஸோ இந்த மலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பல்லாவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தை போடுவாங்க. ஸோ அந்த பல்லாவரம் சந்தை பகுதியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து போகணும். ஸோ நம்ம பல்லாவரம் அந்த மலைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தர்கா இருக்குது. ஸோ அந்த என்னென்ன தர்கா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன்.
சரி, அங்க பார்.
அதான்
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகு தெரியுதா?
என்னது அது?
ஏங்க மலைங்க அது.
மலை தெரியுதுல? அந்த மலை அப்படியே பேத்து கொண்டு இங்க வச்சுட்டு இதை அப்படியே கொண்டு அங்க வச்சிரு. போ, கிளம்பு. டேய், எங்கடா போற?
ஏங்க என்னங்க அனுமாருக்கு வேலை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதை பேத்து அங்க கொண்டு வை, அதை பேத்து இங்க கொண்டாந்து வைன்னு.
சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த பல்லாவரம் மலையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 தர்கா இருக்குது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் சையத் பத்ருதீன் ஷாஹித் தர்கா அப்படின்னு ஒரு தர்கா இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மௌலா அலி தர்கா அப்படின்னு ஒரு தர்கா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல்லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்கா இருக்குது. மொத்தம் 3 தர்கா இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோட் கட் பண்ணி இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் பூத் இருக்கும். போலீஸ் பூத்துக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகும். இந்த ரோடு வழியாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு போகணும். ஸோ இந்த ரோடு தான். இது ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னா அந்த 2 தர்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னல, ஃபஸ்ட்டு 2 தர்கா வந்து பார்த்தீங்கன்னா மிடில்லேயே இருக்கும். தேர்டு சொன்ன தர்கா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாப் வியூவில் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் வியூவில் இருக்க தர்காவுக்கு வந்து போக போகிறோம். இந்த பக்கம் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸாக தான் இருப்பாங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இந்த தர்கா வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை, அதுவும் ஒரே ஒரு டைம் மட்டும் ஓப்பன் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷன் தான்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
இந்த பல்லாவரம் மலையில் இருக்க தர்கா 3 தர்காவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் பழமையான தர்கா தான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன தர்கா வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தர்கா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபேமஸான தர்கா தான். ரெண்டாவது சொன்ன தர்கா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான தர்கா. அந்த தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மொஹரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தர்கா எப்படி வந்து வருஷத்தில் வந்து ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அந்த செகண்ட் சொன்ன தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மொஹரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அங்கேயும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும்.
அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்து நல்லா மலையிலேருந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் நல்லா தெரியும். வியூ பாயிண்ட் நல்லா தெரியுதோ இல்லையோ, பக்கத்தில் இருக்க ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்குறது வியூ வந்து பக்காவாக இருக்கும். உள்ளே இந்த ஏர்போர்ட் எல்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியாது. இந்த மலையிலேருந்து நீங்கள் ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா மொத்த ஏர்போர்ட்டுமே தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லேண்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னொரு ஃப்ளைட் இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து டேக் ஆஃப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ப்ளேன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகும். நாங்கள் போன போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளேன் வந்து டேக் ஆஃப் ஆச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து லேண்ட் ஆகிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இங்கேருந்து பாருங்கள், வியூ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக அந்த மாதிரி மலைக்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் கட்டி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு போகிற இந்த மாதிரி மதியான டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மலைக்கு நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ஏறணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்ரீ சத்யசாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டில் மாதிரி வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வர இந்த மேலே போகக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரீயாகவே. சாம்பார் சாதம், தயிர் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, மோர் எது வேணுமோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுத்துகிட்டு போக வேணாம், இங்கேயே உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக நடந்து மேலே போகலாம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயம்மா.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாப் வியூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்தாச்சு. ஸோ இங்கே வந்தோன்னு வந்து பாரு, ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேரிகார்ட் போட்டிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் இருப்பாங்க. வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே போலீஸ் இருப்பாங்க. ஸோ ஒரு வழியாக டாப் வியூவுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க, ரொம்ப வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா வந்து ஏறி வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஆட்டோ வரும், ஒரு சில ஆட்டோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வயசானவங்களாம் வந்தாங்கன்னா ஆட்டோவில் வந்துடுறது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ இந்த தர்காவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தர்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா பூந்தி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இங்கே மேலே நீங்கள் வந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் வந்து சாப்பாடு வச்சுருக்காங்க. கீழே வந்து வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா தர்கா வண்டை இவங்களும் சாப்பாடு வச்சுருக்காங்க. இங்கே சாப்பாடு ஃப்ரீ தான். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், தயிர், இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக எல்லாத்துக்கும் பிரியாணி போடுறாங்க. தண்ணி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை. ஸோ வரும்போது வந்து தண்ணி மட்டும் எல்லோரும் மறக்காமல் கொண்டு வந்துடுங்க. ஸோ தண்ணி இருந்துச்சு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செம கூட்டம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காலி ஆயிடுச்சு. ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடைக்கல. ஈவினிங் மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரும்போது எல்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து தண்ணி வந்து எடுத்துங்க. தண்ணி எல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஸோ நம்ம அந்த கடையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வந்தோம்னா இங்கே பாருங்கள் ஸ்டெப்ஸ் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் ஏறி அப்படியே மேலே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. நிறைய வந்து ஷூட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் எடுப்பாங்க. இந்த ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா பின்னாடி, இந்த இடத்துல வந்து நிறைய ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்ம கூட்டமாக இருந்துச்சு நாங்கள் போகும்போது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி ஸ்டார்ட் ஆகி ஸோ வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 7-8 மணி வரையும் நடக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இன்னும் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகி நைட்டு 10, 11 அந்த மாதிரி டைமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்துருப்பாங்க. ஸோ இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் மாதிரி போட்டாங்க. காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நேரம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மலையிலேயே ஃபஸ்ட்டு போடுவாங்க முன்னாடி கொரோனா டைமுக்கு முன்னாடி. இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்காது. கடை ஏதாவது வேணுன்னா கீழே இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூந்தி கடை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தர்காவுக்கு வெளியே போட்டிருப்பாங்க. நான் சொன்ன அந்த ஆலமரம் இதுதான். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. ஸோ இது வருஷத்துக்கு ஒன் டைம்னால வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்குது. மற்ற டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங், நிறைய படத்தோட ஷூட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் எடுப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த தர்காவில் அப்படின்னு ஸ்பெஷல் இங்கே ஏன் இவ்வளோ பேர் வராங்க, ஏன் இங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்த ஜிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தர்காவில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாக்ஸில் போட்டு அது வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணாடி பாக்ஸில் வந்து இந்த ஜிப்பா இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாத்தியா ஓதிட்டு ஸோ பூந்தி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருந்தாங்க. அவர் இதுக்கு நிற்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி பாக்ஸில் தான் அவங்க போட்டிருந்த ஜிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இங்கேருந்து பாருங்கள், மொத்த ஏர்போர்ட்டுமே அப்படியே தெரியுது ஃபுல்லாக. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் நிற்கிறது, அந்த ரன்வே, இங்கே பாருங்கள் மொத்த ஏர்போர்ட்டுமே அப்படியே தெரியுது. ஸோ சென்னை சிட்டியோட வியூவே இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை பார்க்கறதுக்குன்னே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒரு கூட்டமே இருக்குது. எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இதை நின்று பார்த்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுடைய பேக் சைடு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் அந்த ஆலமரத்துக்கு அடியில் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ இந்த ஏர்போர்ட்டை பார்க்கறதுக்கு அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பாருங்கள். ஸோ இதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கூட்டமே இருக்குது இங்கே பாருங்கள். ஸோ வந்தவங்கெல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தர்காவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா அப்படியே இந்த ஏர்போர்ட்டு, ஸோ சுற்றி இருக்க சிட்டி வியூலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லாம் நல்லாயிருக்கும். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம்.
நீங்கள் பாருங்கள், எல்லோரும் அப்படியே சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தர்காவுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாஸ் தர்கா. ஸோ இந்த தர்கா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700-600 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான தர்கா. ஸோ பல்லாவரத்தில் இப்படி ஒரு தர்கா இருக்குது அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பல்லாவர தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வந்து ஜிப்பா வந்து இருக்குது. ஸோ அந்த ஜிப்பா வந்து பார்க்கறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து காலையில் 10 to 5 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம சீக்கிரம் பார்த்துட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறது வந்து பாருங்கள் வியூலாம் நல்லா இருக்குது ரொம்ப. ஸோ அப்புறம் அப்படியே நம்ம வந்து கீழே வந்துட்டு அப்படியே கடையில் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்றத வச்சுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லாவரம் சந்தை ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த சந்தைக்கு வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் ஃபுல்லாக சந்தை ஃபுல்லாக போடுவாங்க.